சங்கீதத்துடைய மேற்பகுதியை பாருங்கள். அந்த சங்கீதத்துடைய முகாந்திரத்தை நாம் அங்கே பார்க்க முடியும். தாவீது தங்களிடத்தில் ஒளித்துக் கொண்டிருக்கிறான் என்று சிப்புரார் வந்து சவுலுக்கு சொன்னபோது நெகினோத்தில் வாசிக்க தாவீது பாடி ராக தலைவனுக்கு ஒப்புவித்த மஸ்கீல் என்னும் சங்கீதம் என்று சொல்லி பார்க்கிறோம். இதை நாம் படிக்கும் பொழுதே நமக்கு அந்த சங்கீதத்தினுடைய காரியம் நமக்கு புலப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். தாவீதை சவுல் என்கிற அந்த ராஜா கொல்லும்படியாய் வகை தேடி சுற்றி திரிகிறதை நாம் பார்க்கிறோம். தாவீது தன்னுடைய நாட்களில பாதி காலத்தை, சில காலத்தை அவர் என்னன்னா அவருடைய வாழ்க்கை நூத்தி இருபது வருஷமாய் கணக்கெடுக்க அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவருடைய அரியணை வாழ்க்கை, அவருடைய ஆடு மேய்த்த அந்த ஆடுகளுக்கு பின்பாக போன வாழ்க்கை, அவருடைய ராஜ்யபார வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று பகுதியை நாம் பா பார்க்க முடியும். அதுல ஒரு பகுதியை பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையின் பாதி பகுதி பார்த்தீங்கன்னா சத்ருவுக்கு பயந்து ஓடுகிறதுலேயே இருந்தது. ஆஹ் சவுல் என்கிற ராஜா அவரை மூர்க்கம் கொண்டு என்ன பண்ணுகிறார் என்றால் அந்த தாவீதை கொலை செய்ய வகை தேடுகிறார். சவுலுடைய மனைவி, சவுலுடைய மகளை தான், மீகாலை தான் என்ன பண்றாங்க, அந்த யுத்தத்திலே கோலியாத்தை முறியடித்து தாவீது ஜெயம் கொண்ட போது சவுல் தன்னுடைய மகளை அவங்களுக்கு அஹ் தாவீதுக்கு கொடுக்கிறார். அந்த சமயத்திலிருந்து எப்பொழுது அந்த சவுலுக்கு ஒரு கோபம் வந்ததுன்னு பாருங்க. முன்னே அவர் சந்தோஷமா தான் அவருடைய மகத்தை மகளை என்ன பண்ணுகிறார், அவருடைய மகளை தாவீதுக்கு கல்யாணம் செய்து கொடுக்கிறார் அந்த சவுல் ராஜா. காரணம் என்னன்னு கேட்டால் தாவீது அவ்வளவு பெரிய சவுலே பார்த்து பயந்தார். அந்த கோலியாத்தை பார்த்து அந்த இஸ்ரவேல் பாளையமே நடுங்கிறது. யாருமே போகிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா பயப்படுறாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து வந்து கர்ஜித்து கொண்டே இருக்கிறான் சத்துருங்க, பயந்து கொண்டே இருக்கிறான். ஆனால் தாவீது வந்து சவுலே பயப்படுகிறார். சவுல் வந்து இவர்கிட்ட யுத்த வஸ்திரங்கள்லாம் கொடுத்து, ஆஹ் சவுலே வந்து உன்னால முடியாதுப்பா, நீ இளைஞனா இருக்கிற, உனக்கு யுத்தத்துல பழக்கலன்னு சொல்லும்போது, இல்ல ராஜா, இதெல்லாம் எனக்கு சிம்பிள் மேட்ரு, தேவனுடைய நாமம் என்னோடு கூட இருக்கிறது. அவன் ஈட்டியோட பட்டயத்தோடு வரான்னா தேவனா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு வருகிறேன், ஹல்லேலூயா என்று சொல்லி அவர்கிட்ட சொன்னாங்க. இந்த இஸ்ர யுத்த வஸ்திரங்கள்லாம் மாட்டிக்கொள் சொல்லும் போது, இல்ல இல்ல இதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு ஒரு அஞ்சு கல் இருந்தா போதும்னு சொல்லி யுத்தத்துக்கு போகிறான். அந்த யுத்தத்துல பாருங்க, அந்த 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 பெரிய கோலியாத்து, அவங்க எல்லாரும் பயந்த கோலியாத்து ஆண்டவர் தாவீதை கொண்டு ஒரே நொடி பொழுதுல விழ பண்ணி விட்டார். அல்லேலூயா. அதுவும் அவர் இப்படி விழலையா, மண்ணை கவுகிற மாதிரி என்ன பண்ணிட்டாரு, அவங்கள விழ வச்சுட்டார். அல்லேலூயா. தாவீதுக்கு இருந்த ஒரு வைராகியம் பாருங்க, தாவீதுக்கு இருந்த அந்த கர்த்தருடைய நாமத்தின் மேல அவன் இருந்த ஒரு வைராகியம். அவன் வந்து டெய்லியும் என்ன பண்ணி கொண்டே இருக்கிறான், யாரு மேல உள்ள அவங்கள யாரு மேல எவன் வந்து ஒரு தனித்தே தனியா வாங்க பாரு அப்படின்னு சொல்லி கோலியாத் சொல்லுகிறார். இவனுக்கு என்னடா, தாவீதுக்கு என்ன பாருங்க, ஒரு பெரிய ஒரு வைராகியம். இவன் இஸ்ரவேலின் தேவனுடைய தேவனுடைய நாமத்தை ரட்சிக்கிறதற்கு இந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தியன் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ள தாவீதுக்குள்ள ஒரு வைராகியம். நான் இந்த பெலிஸ்தியரை அதோட தம்பி போறான், ஒரே ஒரு கல்லு தான். அல்லேலூயா. அஞ்சு கல்லையே எடுத்து எடுத்துட்டு போறாரு. ஆனா ஒரே ஒரு கூழாங்கல்லுல மண்ணை கவும்படி சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்போ அந்த அந்த வெற்றியை பார்த்துதான் தன்னுடைய மகளையே சவுல் கொடுத்தாரு. ஆனாலும் அதுக்கு பிறகு ஜனங்கள் அவரை புகழும் போது, தாவீதை புகழும் போது இவருக்குள்ள என்ன ஆகிறதுனா சவுலுக்குள்ள ஒரு மிருகம் உண்டாகிறது நம்ம அங்க பார்க்கிறோம். ஆனா அப்போ இருந்து சவுல் அவங்க மேல ஒரு ஒரு கண்ணை வச்சுட்டார். இந்த தாவீத இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணை வச்சுட்டார். அப்ப இருந்து ஃபாலோ பண்றாரு. பாதி காலம் இவர் ஓடுறாரு, குகையில போய் தங்குறாரு, மலையில போய் தங்குறாரு. அவருடைய பெத்த மகன் அப்சலோமே இவரை துரத்தி கொண்டே இருக்கிறார். வாழ்க்கையில இப்படியே நான் சொல்றாரு, மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம் தான் இருந்தது என்று தாவீது சொல்லுகிறார். அந்த மாதிரி தாவீதுடைய வாழ்க்கையில ஓடு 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 ஓடுன்னு சத்துருக்கு பயந்து ஓடுகிறதுலயே அவருடைய பாதி காலம் போதும். அங்கதான் அவர் சொல்றாரு, ஒளிந்து கொண்டிருக்கிறார். அப்பயும் பாருங்க, இந்த சம்பவமே அப்படிதான் நடக்குது. தாவீது தங்களிடத்துல ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்று சிப்புரார் வந்து சவுலுக்கு சொன்ன போது நெகினோத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த சங்கீதம். அப்ப பாடுகிற ஒரு பாட்டு தான் இந்த சங்கீதம். அதை சொல்றாரு கடைசியாக பாருங்க, சொல்றாரு, தேவனே நாமத்தை உமது நாமத்து நிமித்தம் என்னை ரட்சித்து உமது வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யுங்கப்பா. தேவனே என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவி கொடும். ஹல்லேலூயா. இதே போல அந்த வசனங்களை அப்படியே பாருங்க. அந்நியர் எனக்கு விரோதமாக எழும்புறாங்க, கொடியர் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். தேவனை தங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்கார்கள். இதோ தேவன் எனக்கு சகாயர், ஆண்டவரின் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடு இருக்கிறார். அவரின் சத்துருக்களுக்கு தீமை தீ தீமை சரி கட்டுவார். உமது சத்தியத்தை நிமித்தம் அவரை நிர்மூலமாக்கும். இந்த ஐந்து வசனங்கள் அவர் சொல்லுகிறது ஒரு ஜெபமாக அவரு சொல்லுகிறதை நான் பார்க்கிறோம். ஒருவேளை உங்களை உங்களை சில நம்மை கூட சில சத்துருக்கள், நம்முடைய சத்துருக்கள் என்று சொன்னால் மனிதர்கள் கிடையாது, பிசாசனுடைய காரியங்கள். அல்லேலூயா. அவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்படி அலேக்கா என்ன பண்ணிடுறான் சத்துரு, அப்படியே சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். பரலோக தேவ சன்னிதானத்துக்குள்ள என்ன பண்ணிடுறான் சத்துரு. யோபு ஒன்றாம் அதிகாரத்துல பார்ப்போம், தேவ சன்னிதானத்திலேயே போய் அவன் நிற்கிறவனாக இருக்கிறான். அதனால எவனை விழுங்கலாமோ என்று கர்ஜிக்கிறவனாக இருக்கிறான். அதனால அவன் நம்மை பின்தொடர்கிற சத்துருக்கள் இந்த இந்த வருஷத்துல நமக்கு விரோதமாக வரலாம். ஏனென்று சொன்னால் அவன் பாருங்க கொஞ்ச காலம் தான் இருக்கிறது என்று வேகமா செயல்படுவான். ஆனா நம்ம என்ன பண்ணணும்னா தாவீது போல நம்ம ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே உங்க நாமத்தின் நிமித்தம் எனக்கு நீதி செய்வீராக, என் விண்ணப்பத்தை கேட்பீராக, என்னை ரட்சிப்பீராக என்று சொல்லி ஆண்டவரிடத்துல நம்ம விண்ணப்பம் செய்தோம் என்று சொன்னால் உற்சாகத்துடன் ஆறாம் வசனம், உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே நான் உமது நாமத்தை துதிப்பேன். அல்லேலூயா. அவர் இந்த மாதிரி சத்துருக்களுடைய போராட்டம் வந்த போது அவர் என்ன பண்ணாருன்னா ஓடி போய் ஒளிந்து கொள்ளல. ஐயோ என்னடா இது, பிரச்சனை மேல பிரச்சனை, போராட்டத்தின் மேல போராட்டம், எங்க பார்த்தாலும் டோர் லாக்காவே இருக்குது, எங்க பார்த்தாலும் எண்டு காரையே போட்டாங்களே, ஒரு முன்னேற்றமும் இல்லை, ஒரு ஆசீர்வாதமும் இல்லை, ஒரு நன்மையும் இல்லை, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னா அவர் அப்படி தாவீது சொல்லல. அவர் என்ன பண்றாருன்னா சத்துருவுடைய நெருக்கங்கள் வரும்போது அவர் என்ன பண்ணிருக்காரு பாருங்க. ஆறாம் வசனம் எல்லாரும் பார்க்கலாமா? அங்க இந்த வசனத்துக்கு யாராவது கண்களை திருப்புங்க.
உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன். உற்சாகமா, thank you Lord, thank you Lord. அந்த சமயத்துல நான் நெருக்கமான சமயத்துல அவர் என்ன பண்றாருன்னா, வந்த டைம்ல தான் அவருக்கு உற்சாகமே வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்பொழுதெல்லாம் நெருக்கம் வரும்போது அப்ப நமக்கு வர வேண்டியது உற்சாகங்க. பிரச்சனை வரும்போது நமக்கு வர வேண்டியது உற்சாக பலிகளாக காணப்படணும். சோதனை நேரங்களில் நமக்கு வர வேண்டியது உற்சாக பலிகளாக இருக்கணும். முடிவுல அந்த வசனம் தான் ஹைலைட். ஏழாம் வசனம் பாருங்க. ஆண்டவர்.